பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
லங்கேஸ்வரா, எனக்கு கவலையாக இருக்கிறது. பிரபு, சேவகன் நான் இருக்கும் போது தங்களுக்கு என்ன கவலை? நண்பா, 14 வருட வனவாசம் முடிய இன்னும் 2 நாள் தான் இருக்கிறது. நான் பரதனுக்கு சத்தியம் செய்திருக்கிறேன். வனவாசம் முடிந்த உடனேயே அயோத்திக்கு திரும்பி விடுவேன் என்று. ஒரு நாள் தாமதமானாலும் அக்னி பிரவேசம் செய்து விடுவதாக பரதனும் சபதம் செய்திருக்கிறான். பரதன் தன் சத்தியத்தில் ஸ்திரமாக இருப்பான். அதுதான் என் கவலை. புஷ்ய நட்சத்திரம் பஞ்சமி திதி முடிந்து விட்டது. அயோத்தியோ வெகு தூரத்தில் உள்ளது.
பிரபு, இச்சிறு விஷயத்திற்காகவா கவலைப்படுகிறீர்கள்? இதில் என்ன கஷ்டம் உள்ளது? உங்கள் சேவகன் உங்கள் எல்லோரையும் என் தோளிலே சுமந்து ஒரே நாளில் அயோத்தியில் கொண்டு விட்டு விடுகிறேன். அது என்னால் முடியும்.
ஹே ஹனுமான், அதற்கு எந்த அவசியமும் இல்லை. நம் புஷ்பக விமானம் தயாராக இருக்கிறது. பிரபு, அந்த விமானத்தை மன்னர் ராவணர் குபேரனிடமிருந்து அபகரித்தார். அந்த திவ்ய விமானம் நினைத்ததற்கேற்ப மாறும். அவசியத்திற்கு தகுந்தாற்போல் பெரியதாகவும் சிறியதாகவும் மாறும். அதில் எல்லா வசதிகளும் உண்டு. பிரபு, நம் சுக்ரீவனிடம் முதலிலேயே இந்த யோசனையை கூறினேன். நாம் எல்லோரும் புஷ்பக விமானத்திலேயே அயோத்திக்கு செல்வோம். நாம் எல்லோருமா? அப்படி என்றால்?
அப்படி என்றால் நாங்கள் அனைவரும் தான். பிரபு, தாங்கள் என்ன நினைத்தீர்கள்? நாங்கள் உங்களை தனியாக அயோத்திக்கு அனுப்புவதா? நாங்களும் உடன் வருவோம் பிரபு.
பிரபு, உங்கள் பட்டாபிஷேகத்தை எங்கள் கண்ணால் பார்க்க விரும்புகிறோம். இந்த சந்தர்ப்பம் தேவர்களுக்கு கூட கிடைக்காது. அப்படிப்பட்ட காட்சியை பார்க்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது. ஆகையால் தான் சொல்கிறேன், நாங்கள் எல்லோரும் உங்களின் அடிமைகள். ஒருவேளை நீங்கள் பக்தர்களாகிய எங்களுக்கு கருணை காட்டவில்லை எனில் அது அநியாயமாகும். நாங்கள் அனைவரும் இங்கே எங்கள் உயிரை தியாகம் செய்து விடுவோம்.
இல்லை ஜாம்பவான் அவர்களே, தாங்கள் என்ன வார்த்தை கூறினீர்கள்? தங்களுடைய அன்பு மிகவும் பரிசுத்தமானது. நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அதற்கு ஈடு செய்ய முடியாது. உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கடமை. இல்லை என்றால் நான் கடமை தவறியவனாவேன். ரகுகுலத்தில் பிறந்தவர் எந்த ஒரு ஜீவனையும் அலட்சியப்படுத்திவிடக்கூடாது. அதற்கு ரகுகுலமே பொறுப்பாகிவிடும்.
நீங்கள் எல்லோரும் என்னுடன் வரலாம். எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. நானும் சங்கோஜப்பட்டுத்தான் சொல்லாமல் இருந்தேன். உங்கள் எல்லோரையும் அழைத்து போகத்தான் நான் நினைத்தேன். உங்களை என் தாய்மார்களுக்கும் பரதனுக்கும் காட்டி பெருமையோடு சொல்ல வேண்டும், இப்படிப்பட்ட நண்பர்கள்தான் எனக்காக தன் உயிரையே கொடுக்க துணிந்தவர்கள் என்று. நட்பு என்பதற்கு அர்த்தமே இவர்கள்தான். இதிகாசத்தில் இவர்கள் பெயர் பொறிக்கப்பட வேண்டும். குருதேவர், என் தாய்மார்கள், பரதன், சத்ருக்கணன், அயோத்திவாசிகள் எல்லோரும் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பளித்து மிக்க மகிழ்ச்சி அடைவர்.
பிரபு, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனது! உங்கள் தயாள குணம் இதிலிருந்து தெரிகிறது. நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளோம் பிரபு.
இன்னும் ஏன் தாமதம் பிரபு? புஷ்பக விமானம் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள் பிரபு. வாருங்கள்.
சீதாராமச்சந்திரருக்கு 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 சீதாராமச்சந்திரருக்கு.
ஹே வானர வீரர்களே, உங்கள் எல்லோருக்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்த மகா யுத்தத்தில் கிடைத்த வெற்றி எனக்கு மட்டுமல்ல, உண்மையில் உங்களுக்கு கிடைத்த வெற்றி. நீங்கள் அனைவரும் உங்கள் உயிரை பணயம் வைத்து எனக்கு உதவி புரிந்துள்ளீர்கள். அதற்கு அயோத்தியே கடமைப்பட்டுள்ளது. உங்களிடமிருந்து விடைபெறும் இந்த சமயத்தில் எனக்கு ஒன்று தோன்றுகிறது.
என் மனதில் தோன்றும் அந்த விஷயத்தை உங்களிடம் சொல்லியே ஆக வேண்டும். என்னுடைய நண்பர்கள், என் சொந்த பந்தங்கள் எல்லோரையும் விட்டு பிரிவது போல் உள்ளது. கஷ்டத்தில் உள்ள யாரென்று தெரியாத ஒரு பரதேசிக்கு நீங்கள் செய்த ஒரு பேருதவி என்றென்றும் மறக்க முடியாத மானிட ஜாதிக்கு ஒரு பாடமாகும். அதற்கு மனித ஜாதி முழுவதும் உங்களுக்கு நன்றி கூறும். இந்த ராமனின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சீதாராமச்சந்திரருக்கு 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 சீதாராமச்சந்திரருக்கு.
சீதாதேவியுடன் ஸ்ரீராமன் புஷ்பக விமானத்தில் வானவெளியிலே பயணம் செய்கிறான் வையகம் மகிழ்ந்திடவே. ஜானகி அருகில் தசரத ராமன் ஆனந்தம் தருகின்ற காட்சி. கண்ணால் பேசும் பிரபுவின் உணர்வுகள் கண்மணி சீதை ரசித்தாள். ராமனும் சீதையும் சேர்ந்திருந்தாலே தெய்வீக சந்நிதி இதுவே.
ஹே புஷ்பக விமானமே, நாம் பரத்வாஜ முனிவரை பார்க்க விரும்புகிறோம். அவருடைய ஆசிரமத்தில் சிறிது நேரம் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனுமான், நான் மகரிஷி பரத்வாஜரின் ஆசிரமத்திற்கு செல்கிறேன். அதற்குள் நீ நேராக நந்தி கிராமத்திற்கு சென்று பரதனுக்கு நான் வரும் செய்தியை கூறு.
அப்படியே ஆகட்டும் பிரபு.
ஆனால் நீ அங்கு பிராமண வேஷத்தில் செல். எப்போதுமே திடீரென்று சந்தோஷ சமாச்சாரம் கேட்பதை மனது தாங்காது. ஆதலால் நேரம் பார்த்து பரதனின் நிலைமையை பார்த்து உன்னுடைய சுயரூபத்திற்கு வந்து பிறகு விஷயத்தைச் சொல். நான் பரத்வாஜரை பார்த்துவிட்டு என் நண்பன் நிஷாத அரசன் குகனிடம் போகின்றேன். அங்கு சீதைக்கு கங்கா பூஜை செய்ய வேண்டியுள்ளது. ஆதலால் பரதனை பற்றி நீ அங்கு வந்து எனக்குச் சொல்.
அப்படியே ஆகட்டும் பிரபு. ஜெய் ஸ்ரீராம்.